கிராமப்புற மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கும் வகையில் அவர்களின் மதிப்பெண்களுக்கு மதிப்பு வழங்கி அவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் வழங்கி பயிற்சி வழங்கி வருவதாக ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் நீட் பயிற்சி மைய தமிழக ஏரியா ஹெட் மலர்ச்செல்வன் தெரிவித்துள்ளார். இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வுகள் தமிழகத்தில் மே மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதும் இருந்து சுமார் ஒன்றரை லட்சம் மாணவர்கள் தேர்வு எழுதினர். இத்தேர்விற்கான முடிவுகள் ஜூன் நான்காம் தேதி வெளியானது. இத்தேர்வுக்கு மாணவர்களை தயார்படுத்தும் வகையில் சிறப்பு பயிற்சிகளை அளித்து வருகின்ற ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் அகாடமியை சேர்ந்த மாணவர்கள் சுமார் முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் இத்தேர்வு எழுதினர். அதில் தொன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அதிக மதிப்பெண்களை பெற்று சாதனை படைத்துள்ளனர். குறிப்பாக தேசிய தேர்வு முகமை இத்தேர்வுக்கு மாணவர்களுக்கு மொத்தமாக எழுநூற்றி இருபது மதிப்பெண்கள் வழங்கியது. இதில் இம்மையத்தில் பயிற்சி பெற்ற விஜய் கிருத்திக் என்ற மாணவர் எழுநூற்றி பதினைந்து மதிப்பெண்கள் பெற்று அகில இந்திய தரவரிசையில் நூற்றி பனிரெண்டாவது இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார். அதேபோல் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு இன்று பீளமேடு பகுதியில் உள்ள ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் பயிற்சி மையத்தில் மாணவர்களுக்கு அவர்களின் பெற்றோர்கள் முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த வெற்றியை கேக் வெட்டியும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். தொடர்ந்து மாணவர்களுக்கு ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் பயிற்சி மைய தமிழ்நாடு ஏரியா ஹெட் மலர்ச்செல்வன் மற்றும் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் அகாடமியின் உதவி இயக்குநர் ஸ்ரீனிவாச ரெட்டி, ஆர் எஸ் புரம் கிளை மேலாளர் செந்தில்குமார், பீளமேடு கிளை மேலாளர் நவீன்குமார் பரிசு கோப்பைகளை வழங்கி பெருமைப்படுத்தினர்.